Good morning to everybody here. I mean, my biggest difficulty is that before even I could come to the dais, I've been uns- <coughs> I've been uh, kind of understood that I may not be able to deliver anything over the dais here. They want me to sit and talk. That's the first myth that I have to break every time now and then down. So, <laughs> uh, well, uh, thank you very much. I'm a little curious whether to make it in English or in Tamil because I could see the bilingual group, you know, because it's a very important program, and uh, I think when Doctor Arun spoke to me, I was so thrilled. And when I met uh, somebody from your scan, I'm, I'm even, even, even more thrilled, you know. So I'm also a mentor to a support group such as this called The Voice, so for the children with autism. And uh, thank you very much, and good morning to everybody here in the new in the dais. Uh, I'm no new to this uh, whole concept of epilepsy because I myself had to be on Eptoin. In fact, that's what I, I told uh, uh, Doctor Arun, saying that, you know, I was on Eptoin for uh, more than uh, three years, which after my head injury. So I knew what exactly is, and I was working for uh, Professor Krishnamurthy Srinivas as a social worker. So, and exactly I was uh, part of the team, Doctor E S Krishnamurthy, Krishnamurthy Srinivas. So I was, I was funded by International League Against Epilepsy to study in U K. That's where I did my master's in psychiatric research methods. So, you know, so that's how I'm, I'm, I'm quite uh, not new here. So I'm, I'm, uh, I'll, I'll switch to Tamil because it's, it's good, because I, whatever I tell, probably that would make sense, even better sense, rather than in Tamil, uh, you know, rather than English, it would make sense to all over here, people here. தோழர்கள் வணக்கம். ஆங்கிலத்தில் பேசலாம், தவறில்லை. அண்ட் காலேஜில் கிளாஸ் அதில் தான் எடுத்தாகணும். ஆனால் இந்த இடம் மாத்திரம் மனதுக்கு ரொம்ப நெருக்கம். அதனால் உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் தமிழில் பேசலாம்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி வந்து மருத்துவர்கள் இவ்வளோ தூரம் ஆழமாக எடுத்து செய்கிறது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து எதில் ஒர்க் பண்ணேன்னா இன்ட்ராக்டபிள் எபிலெப்சின்னு சொல்லுவாங்க. டாக்டர் சொன்னாங்களே, இந்த முப்பது விழுக்காடு வந்து எது சொன்னாலும் எது செஞ்சாலும் கண்ட்ரோலபிள் இல்லை அப்படின்னு. அப்போ இந்த இன்ட்ராக்டபிள் எபிலெப்சியை பார்ட் ஆஃப் டிசபிலிட்டியாக கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு ஒரு you know ஒரு ஒரு குரூப் ஒர்க் பண்ணோம். அதில் இங்கே இருக்க doctor M S and M S neuro plus M neurologist Deepika Chari, I think, yeah. So we all, yeah, Kiruthika Chari, okay. அவங்க கூடலாம் ஒர்க் பண்ணோம் நாங்கள்.
இது இதனுடைய ஆழம் என்ன, இதனுடைய வேர் என்ன, இவ்வளோ இவ்வளோ சிக்கல் என்ன அப்படிங்கிறத டாக்டர் எனக்கு முன்னாடி பேசினவங்க அப்படி மெல்லிசா தொட்டுட்டு போயிட்டாங்க. அவ்வளோ அவ்வளோ எளிதான விஷயமும் இல்லை. ஒரு பர்சன் வித் எபிலெப்சி கிட்ட வேலை பார்த்து என்னங்க அது அது அவ்வளவு ஆள் அவ்வளவு அது ஒரு வார்த்தையில நான் இங்கேருந்து சொல்லவும் முடியாது, அது ஒரு வார்த்தையில அங்கேருந்து புரிஞ்சுக்கவும் முடியாது. அது அத்தனை சிக்கல்கள் கொண்டது அப்படிங்கிறத கூட என்னால் சிரிச்சுட்டு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஒருத்தர்கிட்ட வேலை பார்க்கறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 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 பிஹெச்டி தீசிஸ் மாதிரி. இன்ஃபேக்ட் சொன்னால் அது எந்த விதமான you know எக்ஸாகரேஷனும் இல்லை. ஒரு எபிலெப்சி பேஷண்ட்டை ஒர்க் பண்ணுறதுங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மீனிங்ஃபுல் சேஞ்ச் ஒன்று கொண்டு வரணும் அப்படின்னா அது மெடிக்கல் ஆஸ்பெக்டில் வேலை பார்க்கணும். ஏன்னா இதில் வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, I think I shouldn't get too medical here. There is something called an interictal dysphoric டிசார்டர்னு ஒன்று இருக்குது. அதாவது இக்டல் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கிராண்ட் மால் பெட்டிட் மால் சொல்லுவாங்க. அது கால்கா வலிப்பு ஒரு வந்து ஒரு எபிசோடுக்கும் இன்னொரு எபிசோடுக்கும் நடுவில் அதை கிளினிக்கல் டிப்ரெஷன் சொல்ல முடியாது, ஆனால் டிப்ரெசிவ் ஃபீச்சர்ஸும் இருக்கும். அதாவது மனசோர்வு, மனசோர்வுக்கான ஃபீச்சர்ஸும் இருக்காது, மனசோர்வு இல்லைன்னு சொல்லவும் முடியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஒரு கண்டிஷன்லாம் இருக்குது. நீங்கள் அது எந்த மெடிக்கல் வரையறைக்குள்ளேயும் வராது. வேலை வாய்ப்புன்னு சார் சொன்னாங்க, நிதானமாக யதார்த்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு சில நேரங்களில் அவ்வளோ மெனக்கெட வேண்டியது இருக்கும். பட் அது இன்னும் என்னன்னா அன்பார்ச்சுனேட்லி டிசபிலிட்டிங்கிற வரையறைக்குள்ள இந்தியாவில் வரல. டிசபிலிட்டி மோர் தேன் டிசபிலிட்டி, இயலாமை இருப்பவர்களுக்கு விட மிக அதிகமான சலுகைகளை அரசாங்கம் செய்ய வேண்டிய இடத்துல இருக்கு. அதுக்கான எல்லா நியாயங்களும் இருக்கு. ஆனா அது இன்னும் டிசபிலிட்டியோட வரையறைக்குள்ள வரல. ஏன் வரையறைக்குள்ள வரல? இதுதான் என்னுடைய கேள்வி. Why did it not come inside the ambit of disability? Now, disability itself is stigma இல்ல. Disability எல்லாம் pride எங்கேயோ வேற எங்க, we have, we have started to, you know, uh, migrate from a different position. So, you know, having disability pride month in itself is a new concept here, you know, in West it is completely uh, not new, and here it is new for some. Disability pride லெவலுக்கு வந்துருச்சு. இது ஒரு பெரிய ஏரியா. இது since it is a medical kind of இது, நான் அதனால அதில் தொட விரும்பல. இப்போ டிசபிலிட்டி குள்ள வர்றது ப்ரைடுன்றது சொல்லிட்டேன். இது ஏன் வரல? இது வரணும்னா ஏன் வரணும்? இதுக்கு ரிசர்வேஷன் இருக்கு, வேலை வாய்ப்புல இருக்கு, ரீசனபிள் அகாமடேஷன் இருக்கு, டிசேபிள் பீப்புளுக்கு உண்டான எல்லா ரைட்ஸும் இருக்கணும். அப்ப எல்லா ரைட்ஸும் இருக்கணும்னா அந்த லீகல் ஃப்ரேம் ஒர்க்குள்ள வரணும். அதுக்குள்ள ஏன் வரல அப்படின்னா இந்த மாதிரி சப்போர்ட் குரூப் இல்லை. யார் அதிகமாக பேசுறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். அழுத பிள்ளை தானே பால் குடிக்கும்.
இன்னைக்கு சுச்சுவேஷன்ல அடம் பிடிக்கிற பிள்ளை தான் பால் குடிக்கும், அழுதெல்லாம் கிடைக்காது. அடம் பிடிச்சாதான் பால் குடிக்கும். அப்ப நம்ம அடம் பிடிக்கவே இல்லை, இன்னும் ஒன்னாவே வரலையே. ஒன்றாக வருதல் ஒரு அற்புதமான தொடக்கம், ஒன்றாகவே இருத்தல் மிக அற்புதமான முன்னேற்றம், ஒன்றாக பயணிப்பது என்பது லட்சிய தொடக்கத்தினுடைய அற்புதமான குறியீடு. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு நீங்க எல்லாரும் இங்க வந்திருக்கிறது, இப்ப இதுல இதுல எவ்வளவு பிரச்சனைகள். எப்டாயின் சாப்பிடும் பொழுதுலாம் I used to have my own feeling that you know my brain is not working that much as if I could do better much much before. எனக்கு எப்டாயின் இருக்கும் பொழுது நான் நினைப்பேன், நான் லண்டன்ல படிக்கும் பொழுதுலாம் நான் நல்லா தானே இருந்தேன், இப்போ ஏன் எனக்கு ரொம்ப சோர்வா இருக்கு அப்படின்ட்டு I used to feel myself. Eptoin sodium வேல்ப்ரேட்லாம் போட்டு மூணு வருஷம். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். என்னுடைய எனக்கே இவ்வளவு சிக்கல் இருந்தது, நமக்கு பயமோ அல்லது இதுவோ கிடையாது, எதையுமே தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய ஆள் நான். எங்களுக்கே இவ்வளவு கஷ்டம் இருந்தது அப்படின்னா ஒரு பர்சன் வித் எபிலெப்சியை நான் இன்ஃபேக்ட் சொல்லணும்னா எபிலெப்டிக் பேஷண்ட் கூட சொல்லாதீங்கன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். You know we have a persona first. I mean we have a persona first. Persons with epilepsy தான். I epilepsy cannot become my identity. I mean அதுதான் கான்செப்சுவல் கிளாரிட்டி வேண்டியது இருக்கு. நான் என்னுடைய ஊனம் என்னுடைய அடையாளம் ஆயிடக்கூடாதுல்ல. நான் தீபக் முதல்ல, தீபக்குக்கு ஒரு டிசபிலிட்டி இருக்கு. அது மாதிரி இப்போ ஒரு ஒரு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், மான்குமார் இருக்காருங்க என்னுடைய ஃப்ரெண்டு, அவருக்கு ஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னா மான்குமாருக்கு ஃபிட்ஸ் இருக்கே தவிர ஃபிட்ஸே அவருடைய அடையாளமா மாறிடக்கூடாது. அதுல ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கணும். I think persons ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நிறைய உட்கார்ந்து இப்போ நான் யூஎஸ் போகும்போது நான் என்ன பார்த்தேன்னா அங்க நிறைய சப்போர்ட் குரூப்ஸ் பார்த்தேன். இந்த சப்போர்ட் குரூப்ஸ் வந்து பல விஷயங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எப்படி ஸ்கேன் வாய்ஸ் எல்லாம் நான் I I had to probably I mean Arun வந்திருக்காரு எங்களுடைய மீட்டிங்க்கு. லயோலா காலேஜோட கேட்ஸை வந்து we open for children with autism so that their parents can come inside the college and probably you know have an inclusive sports. It's not just an uh, a kind of a tokenistic arrangement, you know. We, we, we make them to come and we make them to be part of the academics, we make them engagement, we make them involvement. அது அது வரும்பொழுது ரொம்ப அற்புதமான சேஞ்சஸ் எல்லாம் நான் பார்க்க முடிஞ்சது. என்னுடைய என்னுடைய அன்பு வேண்டுகோள் என்ன, இது ஏதோ ஒரு நாளைக்கு you know International League Against Epilepsy has now designated this day as a as an international day for day epilepsy. Fine. I mean, we have got together. I don't think you should stop here. In fact, uh, my boss, uh, uh, State Commissioner for Personal Disabilities, had rightly put across, they, we are ready to be with you people and we are we, we, we are ready to walk with you and the journey is long. ஏன்னா ஒன்னா நடக்க, நீ ரொம்ப வேகமா போகணும், கொஞ்சம் தூரம் போகணும்னா வேகமா போ, தனியா போ. ஆனா ரொம்ப தூரம் போகணும்னா கைகோர்த்து நிறைய பேரோட போகணும். நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த ஒரு டெசிக்னேட்டட் டைம்ல டாக்டர் அருண் மாதிரி சேர்ந்து அவங்களோட சேர்ந்துட்டு சோஷியல் ஒர்க்கர்ஸ் ஒரு குரூப் இருக்காங்க. In fact I think we must also use the utilisation of the ரிசோர்சஸ்ல social workers, medical social workers இருக்காங்க, மெடிக்கல் சோஷியாலஜிஸ்ட் இருக்காங்க, ஐ மீன் சைக்காலஜிஸ்ட் இருக்காங்க. இவங்களுடைய ஃபெசிலிட்டேஷனோட I think we must have some group work. Every month ஒரு குரூப் ஒர்க் இருந்துச்சுன்னா அதில் நம்ம வந்து நம்ம சார்ட் அவுட் பண்ணலாம். மெடிக்கலாக எவ்வளோ வேலை பார்க்கணும், சோஷியலாக எவ்வளோ வேலை பார்க்கணும், வெளி உலகத்துக்கு சில கருத்துக்களை உடைக்கணும்னு சொன்னாங்க பாருங்க, மித்து ஓடி போய் சாவி கொடுக்கறது, அதை முதல்ல உடைக்கணும். இப்போ இப்போ நாங்கள் அதை உடைச்சிருக்கோம். In fact I on the people on the டயஸுக்கும் உங்களுக்கும் சொல்ல விரும்புகிறோம், சில படங்கள் எல்லாம் முன்னாடி டிசபிலிட்டி பற்றியெல்லாம் ரொம்ப கொச்சையெல்லாம் வரும். இப்போ வந்தால் நான் ஒன்றுமே செய்ய வேண்டாம். We have sensitized all the media people, they take care of it. அது பெரிய இஷ்யூ ஆக்கி, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, சந்தானம் சார் ஒரு படத்தில் டிக்கிலோனான்னு ஒரு படம், அதில் வந்து என்ன சைடு ஸ்டாண்டு அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு சைடு இந்த கம்பு வச்சு நடப்பாங்கல்ல, எல்போ கிரட்சஸ், அவ்வளோ சைடு ஸ்டாண்ட். ஒரே நாள் அட்வொகேசி தான், ஒன்லி ஃபேஸ்புக் தான் வச்சு செஞ்சோம். That particular word side stand அப்படிங்கிறது it was muted ஒரே நாளில். That's the power of disabled people இந்த இந்த state of Tamil Nadu. அப்போது அதை நம்மளால செய்ய முடியும்னா, மித்ஸ் அபவுட் எபிலெப்சியை பியூட்டிஃபுல்லாக மீடியா அட்வொகசி இருக்குது, சோஷியல் அட்வொகசி இருக்குது, பொலிட்டிக்கல் அட்வொகசி இருக்குது, அதை வச்சு நம்மளால பியூட்டிஃபுல்லாக எடுத்து வர முடியும். ஆனால் அதுக்கு உங்கள் எல்லாருடைய ஒரு கைகோர்த்தலும் ஒற்றுமை.